ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. என்னையோட ஸ்பெஷல் அதிரசம் ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக எப்படி அதிரசம் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர பெல் சிம்பிளில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னா அப்போல்லாம் உங்கள் மொபைலுக்கே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்க வேண்டியதில்லை. பச்சரிசியை ஒரு 3 or 4 hours நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். நல்லா மெத்துன்னு இருக்கும். உங்களுக்கு அரிசி தொட்டு பார்க்கும்போதே ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கும். நான் இந்த கிளாஸில் தான் 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துருக்கலாம். நான் குவான்டிட்டி கம்மியாக இருக்கனால மிக்சியில் தான் நான் வந்து மாவு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கணும், அதாவது ஈரப்பதத்தோடு இருக்கணும். இப்படி நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்க வரணும். மாவு வந்து காஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஆறுன மாவு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்க வராது. இப்போது நான் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தேன் இல்லைங்களா? 2 டம்ளர், அதாவது 1க்கு 3/4 அந்த குவான்டிட்டியில் நம்ம எல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக வேணும்னா 1க்கு 1 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்தனால 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி பார்த்திங்கன்னா அதுக்குன்னு மெஷர்மெண்ட் கிடையாது. அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதுமானது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. கடையில் வாங்குறதா இருந்தால் நீங்கள் வந்து மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கணும். நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். பட் டேஸ்ட்டு செமையாக இருந்தது. இப்போது வெல்லம் நல்லா மெல்ட் ஆனதுமே நம்ம வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா டஸ்ட்டு நிறைய இருக்கும். அது வந்து நீங்கள் பாகுப்பதம் வர்ற அளவுக்கு விட்டுட்டிங்கன்னா உங்களால் ஃபில்ட்ரு பண்ண முடியாது. ஜஸ்ட்டு மெல்ட் ஆனதுமே நல்லா லிக்விடாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த டஸ்ட்டோடு நம்ம பண்ணும்போது உங்களுக்கு சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப இதை நம்ம பாத்திரத்தில் சேர்த்து கொதிக்க விடணும். பாகுப்பதம் வர்ற அளவுக்கு கொதிக்க விடணும். அதிரசத்துக்கு நம்ம எடுக்கிற வெல்லம் வந்து உங்களுக்கு அச்சு வெல்லம் எடுக்கக்கூடாது. ஸோ நம்ம மண்டை வெல்லம் எடுத்தால் தான் அந்த பிசு பிசுப்பு அதில் இருக்கும், பாகுப்பதம் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வெல்லம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம பாகுப்பதம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்து விட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ வந்து வரல. நம்ம இன்னொரு டைம் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்து பார்க்கலாம். நீங்கள் ரேஷன் பச்சரிசிலே செஞ்சு பாருங்கள், அதிரசம் சூப்பராக இருக்கும். வாஷ் பண்ணுறது மட்டும் 1க்கு 4 தடவை நம்ம வாஷ் பண்ணிட்டோன்னா எந்த வித ஸ்மெல்லும் வராது. அகெயின் நம்ம பாகுபதம் செக் பண்ணலாம்.
இந்த மாதிரி நம்ம விடும்போது அப்படியே ஸ்டடியாக நிற்கணும். இந்த மாதிரி கையில் நம்ம உருட்டும் போது ஒன்று திரண்டு வரணும். இப்போ கூட பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். ஸோ இது பார்த்திங்கன்னா இளம் பாகுபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து உங்களுக்கு அந்த பாகுபதம் கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா எண்ணெயில் போட்டதுமே பிரிஞ்சிரும். ரொம்ப ஹார்டாகிடுச்சுன்னா அதிரசம் கிறிஸ்பாக வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பச்சரிசி மாவை சேர்க்கலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு அதிரசம் வந்து நம்ம பச்சரிசியில் சேர்க்கறனால டைஜஸ்ட் ஆகாது. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ண சுக்கும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் பவுடரும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கும்போதே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வரலாம். அதிரசம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆளால் பண்ண முடியாது, ஏன்னா பாத்திரம் ஒரு பக்கம் சூடாக இருக்கும். ஸோ நமக்கு மாவு மிக்ஸ் பண்ணுறதை சேர்க்கறதுக்கு ஒருத்தர் கூட வேணும், அப்போ தான் நம்மளால் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். அதாவது நம்ம எடுக்கிற அந்த வெள்ளைப்பாகு மட்டும் கரெக்டாக நம்ம, அதாவது ரொம்ப பாகு வந்து தண்ணியாக இருந்தாலும் அதிரசம் வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டதுமே பிரிஞ்சிரும். ரொம்ப ஹார்ட் ஆகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆகிடும். அதிரசங்கிறது வந்து உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பாகு முறிஞ்சு போயிடுச்சுன்னா கிறிஸ்பாகிடும் அதிரசம். ஸோ இப்போ மாவெல்லாம் ஆல்மோஸ்ட் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் அதிரசமும் பண்ணலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் இதில் நெய் சேர்க்கல, ஆயில் தான் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் அதிரசம் இந்த நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்துக்கிட்டாலே போதும். சில பேர் வந்து ஃப்ரை பண்ணுறதே நெய்யில் பண்ணுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. லாஸ்ட்டாகவும் இது கொஞ்சம் ஆயில் நிறைய சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா அந்த மாவு வந்து பார்க்கும்போதே எப்படி சொல்கிறது, சாஃப்டாக இருக்கும். Almost ready. இந்த மாவு வந்து நிறைய பேர் அதிரசத்துக்கு பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ரெடி ஆனதும் உடனே அதிரசம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சடனாக. But 24 hours or 48 hours, 1 day or 2 day வந்து நீங்கள் நல்லா வந்து அந்த மாவை நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி 24 ஹவர்ஸ் இப்போ இன்றைக்கி நைட்டு பண்ணியிருக்கேன். ஸோ நாளைக்கு நைட்டு தான் நான் வந்து அதிரசம் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் டே பாருங்கள், அதே பாத்திரத்தில் தான் நான் வச்சுருக்கேன். அந்த ஆயில் எல்லாம் உங்களுக்கு தனியாக வந்திருக்கு பாருங்கள். மாவு பார்த்திங்கன்னா அந்த இலக்கத்தோடையே இருக்குது, அப்படியே ஹார்டாக இல்லாமல் கையில் நம்ம எடுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நம்ம வந்து மாவு ரெடி பண்ணுற அன்றைக்கே செய்கிறது தப்பு இல்லை. பட் இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் என்னோடய சேனலில் நிறைய Cooking வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். இல்லை ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் வந்து போஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நான் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதிரசம் தட்ட ஆரம்பிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன் டே, அதாவது இன்றைக்கி நைட்டு மாவு ரெடி பண்ணோன்னா நாளைக்கு நைட்டு அதிரசம் அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கவரில் இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். என்னோடய டைல்ஸ், கவுண்டர் டாப் டைல்ஸ் வந்து ஒயிட்டுங்கிறனால கவர் இருக்கிறதே உங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி நம்மளோட உள்ளங்கையை வச்சு தட்டணும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த வடை தட்டுற மாதிரி நம்ம விரலை வச்சு தட்டினோன்னா அந்த விரலோட அச்சு வந்து உங்களுக்கு அப்படியே தெரியும். இந்த மாதிரி தட்டும்போது உங்களுக்கு சூப்பராக கடையில் நமக்கு ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்கிற அதிரசம் மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரொம்ப பெரிய சைஸில் போடலை, நம்ம உள்ளங்கை சைஸுக்கு தான் போட்டிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக எடுக்க வரும் நம்ம வந்து கவரில் தட்டுறனால. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிட்ருக்கு. ஆக்சுவலாக அதிரசத்துக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும், அப்போ தான் உங்களுக்கு உடனே மேலே வரும். உடனே திருப்பி போடக்கூடாது, ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பெரிய கடாயாக நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு 4-5 அதிரசம் கூட ஒரே டைமில் நீங்கள் போட்டு எடுக்கலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு காமிக்கிறேன். செகண்ட் டைம் போடும்போது நான் 2 அதிரசம் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நான் வந்து சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன். அதிரசத்தில் வந்து உங்களுக்கு ஆயில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எக்ஸஸ் ஆயிலை இந்த மாதிரி அதிரசம் ப்ரெஸ் பண்ணுறதை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஆயில் எக்ஸஸ், ஒரு அதிரசத்துக்கு எவ்வளோ ஆயில் வந்து வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் இது இல்லைன்னாலும் அந்த ஜல்லி கரண்டியிலே வச்சு கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 2 அதிரசம் போடுறேன். ஸோ கடாய் பெருசாக இருந்ததுன்னா நம்ம 4-5 கூட போட்டு எடுக்கலாம். உடனே மட்டும் திருப்பக்கூடாது, பிரிஞ்சு வந்துடும். ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி ஒட்டாமல் பார்த்துக்குங்க. ஒட்டிடுச்சுன்னா உங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆயிலே பிரிஞ்சு வந்துடும். ஸோ இன்றைக்கி அதிரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு மெசேஜ் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த குவான்டிட்டியை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். அந்த மாவு வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 ஹவர்ஸ் ஆவது நீங்கள் விட்டுட்டு அதிரசம் பண்ணிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care.